திருவேற்காட்டில் K A G tiles six point zero பிரம்மாண்ட கண்காட்சி தொடங்கியுள்ளது. திருவேற்காடு அடுத்த நூம்பல் பகுதியில் K A G tiles six point zero மாபெரும் கண்காட்சி தொடங்கியது. வெள்ளி, சனி, ஞாயிறு என வரும் மூன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இதில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான டைல்ஸ் ரகங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதனை பொதுமக்கள், கட்டுமான நிறுவனங்கள், டைல்ஸ் டீலர்கள் என ஏராளமானோர் பார்வையிட்டு வாங்கி செல்கின்றனர். கண்காட்சியில் முப்பது சதவீத சலுகையுடன் டைல்ஸ் வழங்கப்பட்டு வருவதுடன் புதிய அதிநவீன டிசைன்களுடன் டைல்ஸ்கள் வைக்கப்பட்டுள்ளன. சுலப தவணை திட்டத்திற்கு பூஜ்ஜியம் சதவீத வட்டி கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் வாடிக்கையாளர்கள் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டாலே டீலர்கள் நேரடியாக அவர்கள் வீட்டிற்கு சென்று டைல்ஸ் ரகங்களை செய்து கொடுப்பது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதாக அதன் நிர்வாக இயக்குநர் முரளிதரன் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.